டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஈச்ச டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஈச்சரில் ஐம்பத்தி ஆறு அறுபது மாடல் வண்டி ஒரு பனைக்கு வந்திருக்குங்க பவர் ஸ்டரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி நாற்பத்தி ஏழு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது ஓனர் சிங்கிள் ஓனர் தாங்க சேரு மற்றும் ரொட்டவேட்டர் ஓடாத வண்டி தாங்க பம்பர் ஃபிட்டிங்கில் அவைலபிளாக இருக்குது பெட்ரூம் ஃபிட்டிங்கில் அவைலபிளாக இருக்குங்க கிளச் ஆப்ஷனில் டுவெல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க ஈச்சலா ஐம்பத்தி ஆறு அறுபது மாடல் வண்டி வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ஈச்ச டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே